வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டருக்குள்ளேயே உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு 5 சென்ட் சைட்டு காட்ட போகிறேங்க. கரெக்டாக இந்த ரோடு எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்காபுரம் ரோடுங்க. மாணிக்காபுரம் ஊருக்குள்ளே போகிற ரோடுங்க இது. பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் இந்த ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா, மாணிக்கா ரோட்டில் வந்தீங்கன்னா சைட்டு வந்துடலாம் உங்களுக்கு. இப்போ அவங்க உள்ள சைட்டுக்குள்ளே பண்ணி காட்டுறேன். இந்த சைட்டு இருந்து பாருங்க, GN நகர் தான் அந்த சைட்டோட நேமு. உள்ளே தார் ரோடு போட்டுக்கிறாங்க. கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் இருக்குங்க. ஃபுல்லாக வீடுகான ஏரியா. உங்களுக்கு இங்கே மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வைரம் நகர் ஆகட்டுங்க, இல்லை பக்கத்தில் நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா சென்டு 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து சைட்டு 5 சென்ட்டுங்க. 35க்கு 60 அகல நீளமுள்ள சைட்டு. ஃபுல்லாக வீடுகான ஏரியா. சென்டு 5 லட்ச ரூபா தான் சொல்கிறாருங்க. டைரெக்டாக பார்ட்டிகிட்டே இருக்குங்க. நேரில் வந்து சைட்டு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஃபுல்லாக வீடுகான ஏரியா, நல்லா ரிச்சான ஏரியா, நல்லா டீசெண்டாக இருக்கும் ஏரியா, சூப்பராக கரண்ட்டு தண்ணி எல்லாமே இருக்குது. உள்ள ஃபுல்லாமே பஞ்சாயத்தே தார் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு சென்ட் 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க. 35க்கு 60 அடி அகல நீளமுள்ள சைட்டுங்க. Dtcp சைட்டுங்க. பாருங்கள், இந்த வீடு ஒட்டி மேவரம் இருக்கிற சைட்டு தான். பாருங்கள், இந்த காலி இடம் தான். இந்த முள்ளு முளைச்சி கிடக்கு பாருங்க, இந்த சைட்டு தான். டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. அதனால தான் அப்படியே சுத்தம் இல்லாமல் அப்படியே கிடக்கு. வியாபாரத்துக்கு யாருக்கிட்டையும் இல்லை, டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம நேரில் பார்த்து ஓனர்கிட்டே டைரெக்டாக பேசிக்கலாம். கொஞ்சம் அர்ஜென்ட் சேலுங்க. அதனால் சென்ட் 5 லட்ச ரூபா தான் சொல்கிறாரு. விலை நெகர்சபிள் தான். நேரில் பார்த்தா விலை குறையுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக சைட்டு பிடிக்கும். பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டருங்க. 5 சென்ட்டுங்க. 35க்கு 60 அடி அகல நீளமுள்ள சைட்டுங்க. Dtcp approval சைட்டுங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வேறு சைட் எதாவது தேவைப்பட்டாலும் சரிங்க, நம்ம சைட்டு விற்பனைக்கு இருந்தாலும் கூப்பிடுங்க.